ரசிகர் மன்றத்தினரை ஒவ்வொரு முறை சந்திக்கும் போதும் இது அரசியல் கட்சியாகும், மன்றத்தில் இருப்போருக்கே கட்சியில் முக்கியத்துவம் அளிக்கப்படும், போட்டியிடும் வாய்ப்பிலும் முன்னுரிமை இருக்கும், ஓய்வின்றி மக்கள் பணி செய்ய வேண்டும் என்று உற்சாகப்படுத்தி அனுப்புவார். அதை வேத வாக்காக எடுத்துக்கொண்டு பலரும் கை காசை செலவு செய்து இரவு பகலாக செயல்பட்டனர். அரசியல் கட்சிகளுக்கு இணையாக விஜய் மக்கள் மன்றம் வாயிலாக நலத்திட்ட உதவிகள் தரும் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டுள்ளன. இதனால் பெரிய விளம்பரம் எதுவுமின்றி மக்களிடம் மன்றம் நேரடியாக போய் சேர்ந்தது. சொன்னது போலவே விஜய் 3 ஆண்டுகளில் கட்சி துவங்கிவிட்டார். ஆனால் மக்கள் மன்றத்தில் இருந்தோரில் ஒரு சிலருக்கு மட்டுமே பதவிகள் வழங்கி முக்கியத்துவம் கொடுத்தார். மாநில நிர்வாகிகள் பலர் நியமிக்கப்பட்டனர். அவர்களில் பெரும்பாலானோர் வேகமாக செயல்பட முடியவில்லை. கட்சியில் இருவர் மட்டுமே பிரதானமாக இருந்து விஜயை தங்கள் கைக்குள் வைத்துக் கொண்டு செயல்படுகின்றனர். மாநில அளவில் முக்கியஸ்தராக இருக்கும் முன்னாள் மக்கள் பிரதிநிதியும் வியூகம் வகுத்துக் கொண்டிருக்கும் நபர் மட்டுமே விஜய் மீது தங்கள் ஆதிக்கத்தை செலுத்தி விஜயை முழுமையாக தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துள்ளனர். இந்த இருவர் தவிர மூன்றாவதாக ஒரு நபர் இருக்கின்றார். அவர் வருமான வரித்துறையில் முக்கிய பொறுப்பில் இருக்கும் IRS அதிகாரி. இவர்கள் மூவரும் என்ன நினைக்கின்றனரோ அதை மட்டுமே விஜயால் செயல்படுத்த முடிகிறது. அதிலும் மாநில அளவில் முக்கியஸ்தராக இருக்கும் நபர் தன்னை பற்றி பெருமையாக நடிகர் விஜய் நினைக்க வேண்டும் என்பதற்காக கட்சியின் கீழ்நிலையில் இருக்கும் தொண்டர்களை விட்டு கட்சி தலைமையகத்துக்கு கடிதம் எழுத வைக்கிறார். அக்கடிதத்தில் மாநில முக்கியஸ்தரின் செயற்பாடுகளை புகழ்ந்து எழுதப்பட்டிருக்கிறது. அந்த கடிதங்கள் மட்டும் விஜய் பார்வைக்கு கொண்டு செல்கின்றனர். அதை படித்துவிட்டு மாநில முக்கியஸ்தரை விஜய் ஏகமாக பாராட்டுகிறார். மொத்தத்தில் சுதந்திர பறவையாக இருந்து தமிழக மக்களை ஒவ்வொரு பகுதிக்கும் நேரடியாக சென்று சந்தித்து கட்சியை வளர்க்க வேண்டிய விஜயை வீட்டுக்கிளியாக முடக்கி போட்டுள்ளனர். மூவரையும் கடந்து வெளியாட்கள் யாருமே விஜயை சந்திக்க முடியவில்லை. இதனால் திமுக, அதிமுக, நாம் தமிழர் உள்ளிட்ட கட்சிகளில் அதிருப்தியில் இருக்கும் முக்கிய தலைவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய முயற்சித்து முடியாத நிலை உள்ளது. நாம் தமிழர் கட்சியின் பிரதான பெண்முகமாக இருந்தவர் சீமான் மீதான வெறுப்பில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய முயற்சித்தார். இணைவதற்கு முன் விஜயை சந்தித்து பேச விரும்பினார். மும்மூர்த்திகள் தடை ஏற்படுத்த அதிமுக பக்கம் செல்ல தயாராகிவிட்டார். இதையெல்லாம் மீறி நாம் தமிழர் கட்சி தலைமை மீதான அதிருப்தியில் ஒதுங்கியிருந்த தலைவர் ஒருவர் விஜய் எப்படியோ சந்தித்து விட்டார். இந்த தகவல் மூவரணிக்கு தெரியவர அதற்குதவிய இரண்டாம் கட்ட தலைவர்களை அழைத்து கடிந்து கொண்டுள்ளனர். சமீபத்திய புயல், மழை, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து நிவாரண உதவி அளிக்க விஜய் விரும்பினார். நீங்கள் நேரடியாக சென்றால் மக்கள் சூழ்ந்து கொள்வர், பெரிய பிரச்சனையாகிவிடும் என்று சொல்லி தடுத்ததோடு பாதிக்கப்பட்ட மக்களை பனையூருக்கு பஸ்ஸில் அழைத்து வந்து நிவாரண உதவிகளை வழங்க வைத்தனர். இப்படித்தான் பயனில்லாத யோசனைகளை கொடுத்து வருகின்றனர். அத்தோடு கட்சிக்கு மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகள் நியமித்து மாநிலம் முழுவதும் நிர்வாக கட்டமைப்பை இதுவரை ஏற்படுத்தவில்லை.